நமக்கு ஒரு வெளியே போய் வேலை பார்க்குறதுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை எடுக்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், எல்லாத்துக்கும் போதுமான வருமானம் இருக்கணும். அந்த அளவு சம்பளத்தை எடுக்கணும்னா எத்தனை குட்டிகள் நம்ம வளர்க்கணும்?
நம்ம இறைய போட்டால் அது பாட்டுக்கு தின்றும், தண்ணியை வச்சு அதை பாட்டுக்கு குடிச்சிட்டு போயிடும், இதுக்கு ஒன்றும் வராதுன்னா அது எவ்வளோ மாதம் எவ்வளோ வெயிட் ஏறுது, அது சுணங்குது அன்னைக்கு எவ்வளோ இறை எத்தனை கிலோ இறை திண்டுச்சு, இன்னைக்கு ஏன் தின்னலை அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்.
ம் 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 ம்
நம்ம படித்து டிகிரி முடித்தவங்களே போய் அங்கே 20,000 30,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்க.
ம்
இது உங்களுக்கு 100 குட்டி வளர்த்தோம்னா கண்டிப்பான முறையில் 60,000 மாதம் 60,000 நான் குறைஞ்சது சொல்கிறேன், குறைஞ்சது மாதம் 60,000 பார்க்கலாம்.
ம் ம் ம்
எல்லாமே வந்து வாழ்க்கை கடைசி வரைக்கும் கற்றுக்கிறது தானே, எல்லாம் தெரிஞ்சவங்க யாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். 110 எண்ணிக்கையில் கிடா குட்டிகள் மட்டும் போட்டு வளர்க்குறாங்க. இந்த பண்ணையில் தான் இப்போ வளர்ப்பு முறையை பற்றி பார்க்க போகிறோம். அண்ணன் வந்து ஏற்கனவே கட்டட தொழிலில் வந்து வீடுகள் கட்டி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை சைடாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை எப்படி ஆரம்பித்தாங்க, எப்படி குட்டிகளை வாங்கினாங்க, எப்படி குட்டிகளை தேர்வு பண்ணாங்க, எப்படி வளர்க்குறாங்க, எப்படி தீவனம் போடுறாங்க, எப்படி நோய் மேலாண்மை பார்க்குறாங்க, எப்படி விற்பனைக்கு கொண்டு வர்றாங்க, இது அவ்வளோத்தையும் ஒவ்வொன்றா கேட்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம கடந்து சென்றவைகள் அனைத்தும் பாதைகள் அல்ல, கற்றுக்கொண்ட பாடங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நபரை நம்ம சந்திக்கையிலையும் அந்த நபர்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்றை நம்ம வந்து கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். அண்ணனை இன்னைக்கு சந்திச்சு நிறைய விஷயங்களை நானே கற்றுக்கொண்டேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நிறைய படிப்பினைகள் இது ஒரு பாடமாக இருக்கும். இந்த வீடியோ நல்ல ஒரு தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். வாங்க அண்ணன்ட்ட கேட்கலாம். அண்ணே வணக்கண்ணே, உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
வணக்கண்ணே, என் பேர் முத்துப்பாண்டினே.
சரிண்ணே.
நம்ம வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பக்கத்தில் ஒரு 4 ஏக்கரில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு.
ம் சரிண்ணே. பண்ணைக்கு எதுவும் பேர் வச்சுருக்கீங்களா?
நம்ம சிஎம் இயற்கை ஃபார்ம் வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷமாக அந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் இருக்கீங்கண்ணே?
நம்ம இப்போ ஒரு 5 வருஷமாக இருக்கோம்ண்ணே. இது நமக்கு கொஞ்சம் உயிர் உள்ள பொருட்களை கொஞ்சம் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி.
ரெண்டாவது அப்பா அம்மா அவங்க கொஞ்சம் வளர்த்தாங்க, அதனால் சரி நம்மளும் கொஞ்சம் வந்து வளர்ப்போம்.
ம் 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 ம்
தோட்டம் சும்மா தான் இருக்குது, அப்பா காலத்தோட சரியாக போச்சு, நம்ம கொஞ்சம் வளர்ப்போமேன்னு சொல்லி வானம் பார்த்த பூமியாக இருந்துச்சு.
ம் ம் சரி.
போர் இது போட்டு நம்ம கரண்ட்டு ஃப்ரீ கரண்ட்டு வாங்கி மரமட்டையில் தான் அதை மெயினாக வளர்த்தோம்.
ம் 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 மரம்னா நிறைய வித்தியாசமான மரங்கள் நிறைய வச்சுருக்கீங்களே,
மரங்கள் பூரா வச்சு நம்ம இதில் ஆமாண்ணே, எல்லா மரமுமே நாட்டு வகை மரம் எல்லா மரமுமே இருக்குது.
என்னென்ன மரங்கள்லாம் இருக்குண்ணே?
செம்மரம், சந்தன மரம், மகாக்கனி, மஞ்சக்கடம்பு, இலுப்ப மரம், தேக்கு, வேங்கை,
ம் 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 ம்
ரோஸ் வுட்டு, இந்த மாதிரி பென்சில் மரம், ஒரு நெல்லி, எல்லா மரமும், லவா மரம், ஒரு நாட்டு வகையான மரம் நிறையா இருக்குது.
ம் ம் எல்லா மரமும். ம்
மரத்துக்காண்டி தான் நம்ம மெயினாக இதை பூரா அந்த இதை ரெடி பண்ணோம், போர் போட்டு எல்லாம்.
சரி. ம் ம்
சரி, சைடாக இது ஏதாவது ஒரு இன்கம் வேணுமேன்றக்காண்டி நம்ம இது ஆட்டுக்குட்டியும் கொஞ்சம் சூஸ் பண்ணோம். கோழியை வளர்க்குறோம், நாட்டுக்கோழியும் சிறுவடை நாட்டுக்கோழியும் இருக்குது.
கோழி வளர்க்குறீங்களா? ம் ம்
நாட்டுக்கோழியும் ஆடுவோம், ரெண்டும் பண்ணுறோம்.
சரிண்ணே. இப்போ நம்மகிட்ட எவ்வளவு ஆடுகள் இருக்கு?
நமக்கு ஒரு இப்போ பக்ரீத்து கொடுக்குற மாதிரி ஒரு 35 கடை இருக்குண்ணே.
ம். இதெல்லாம் பக்ரீத்து கொடுக்குற மாதிரினா பக்ரீத்துக்குன்னே மெயினாக வாங்கி வளர்த்தீங்களா?
பக்ரீத்துக்குன்னு மெயினாக வாங்கியிருக்கோம். போன பக்ரீத்துக்கு வாங்கினோம் குட்டியெல்லாம்.
ம் ம் ம்
இப்போ அது 35 கடை இப்போ இருக்குது. இந்த பக்ரீத்து கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம்
அது போக பொடி குட்டியை வந்து ஒரு 2 மாதம் ஆச்சு வாங்கி, அது ஒரு 80 குட்டி வாங்கியிருக்கோம்.
ம் ம் மொத்தம் டோட்டலாக நம்மகிட்ட எவ்வளோ குட்டிகள் இருக்கு?
ஒரு 115 குட்டி கிட்ட இருக்குண்ணே.
இது எல்லாம் 2-3 வெரைட்டிஸாக இருந்த மாதிரி இருக்குது. அதாவது பொட்டுக்குட்டி, எட்டயபுரம் பொட்டுக்குட்டியும் இருக்குது, மயிலம்பாடி கிடக்கு, வெளிச்சி கிடக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
எத்தனை வகை கிடக்கு? இதுதான் கிடக்கா இல்லை வேற எதுவும்?
அதான் அந்த 3 வகை தானே, நாட்டு கடாயும் மயிலம்பாடி பொட்டுக்குட்டி.
ம் ம் இந்த 3 குட்டியும் கிடக்கு.
ஆமாம், யாருக்கும் எந்த பொருள் இல்லைன்னு போயிடக்கூடாதுன்றனால 3 கலந்து வாங்கியிருக்கோண்ணே.
இதெல்லாம் எங்கே வாங்குனீங்கண்ணே?
நம்ம பொட்டுக்குட்டி எல்லாமே எட்டயபுரம் சந்தையில் தானே வாங்கினேன்.
சரி.
அப்புறம் மீதி வந்து இங்கே லோக்கலில் 10 10 கடாயை பிறக்கணும் பண்ணையில்.
ம்
மயிலம்பாடியும் நாட்டு கடாயும் நம்ம லோக்கலில் தான் பிறக்கும் வாங்கினோம்.
சரி. ஏன் வெள்ளாடை விடுத்து இதை தேர்ந்தெடுத்தீங்க?
வெள்ளாட்டில்ண்ணே நமக்கு வெள்ளாடு 2 வருஷம் வாங்கி வளர்த்து பார்த்தோம்.
ம் ம்
அதில் வந்து நமக்கு ஒன்றும் நட்டம்லாம் சொல்ல முடியாது, லாபம் இருந்துச்சு.
சரி.
என்ன இதுக்காண்டி காரணத்துக்காண்டி வெள்ளாட வேணாம்னா அந்த மரமட்டையில் பூரா எக்கு போட்டு ஒடிச்சு இதை பூரா பேத்துருது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி நம்ம வெள்ளாட வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டோம்.
ம் ம் ம்
இது செம்பரி குட்டினா அது பாட்டு கீழே குனிஞ்சதெல்லாம் நிமிராமல் மேயும், நம்ம தோட்டத்துக்குள்ளேயே மேய்ச்சிக்கலாம், மரத்துல கொஞ்சம் டச் பண்ணாதுன்றக்காண்டி நம்ம செம்பரி குட்டி வாங்கினோம்.
ம் ஏன்னா தீவன பயிர்கள்லாம் நிறையா போட்டிருக்கீங்க பார்த்தேன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதாவது வெள்ளாடுகள் தாயாடுகளாக குட்டியெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா ஓரளவு நல்லா பெருகிருமேன்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே. இல்லை அது நம்ம வீட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக வாங்கிக்கலான்னு பார்க்குறோம்.
அது
நம்ம இந்த குலதெய்வம் அன்னதானம் அது அதுகளுக்கு கொடுப்போம். அப்போ அதுகளுக்கு மட்டும் இனிமேல் வாங்கணும்னு கொஞ்சம் ஐடியா இருக்குது.
ம் ம் இப்போ உங்களுக்கு பின்னாடி இந்த பரணை பார்த்தேன்.
ஆமாண்ணே.
இந்த தோட்டத்தில் பரண் தேவைதானா?
பரன் தேவைன்ற.
ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கீங்களே பாருங்க. ம்
ஆமாண்ணே ஆமாண்ணே. இது என்னென்னா நமக்கு அந்த நோய் தாக்குதல்ல இருந்து நமக்கு கொஞ்சம் குறையுண்டு தானே. நம்மளும் இந்த இப்போ ஏற்கனவே பண்ணைகள் வச்சுருக்கவங்கள பார்த்தேன் யூடியூப் இதுகளில், நம்ம உங்கள் சேனல்லையும் பார்த்தோம்.
ம் ம் ம்
பரன் வச்சுருந்தா கொஞ்சம் நோய் தாக்குதல்லேருந்து கொஞ்சம் தப்பிக்கலான்றதுக்காண்டி நம்ம இந்த பரன் போட்டோம்.
ம்
ரெண்டாவது ஒரு 2 வருஷமாக மழைக்கு ரொம்ப சித்திரவதைப்பட்டோம்.
ம்
மழை பேஞ்சு பேஞ்சு அந்த இது டெய்லியும் பூரா தண்ணியாக ஆயிடுது.
ம் ம்
அதனால் ஆடு எப்பயுமே அழுக்காயுது. அது நோய் வாய்ப்பட்டு ஒரு 5 குட்டிக்கு மேலே
ம் சரி.
இது இதாயிருச்சு. அதனால தான் நம்ம இப்போ இந்த பரன் போட்டதுலேருந்து நைட்டில் மேலே ஏற்றி விட்டுறோம்.
ம் ம்
பகலில் வந்து கீழே அது பாட்டுக்கு ஃப்ரீயாக மேயும்.
ம்
பண்ணையில் மீதி பூரா தீவனம் பூரா வெட்டி போட்டுக்கிறோம்.
ம்
அதனால தான் மெயினாக நம்ம பரன் போட்டோம். வேலையும் கொஞ்சம் குறையுது, யூஸாக இருக்குது.
ம் பரண் யூஸாக இருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா நம்ம ஊருக்கு பரண் வந்து பெரும்பாலும் தேவையில்லைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் நமக்கு பரன் யூஸாக இருக்குண்ணே. நைட்டில் டெய்லி ஏற்றி விட்ருவோண்ணே மேலே.
சரி, ஏன், என்ன காரணம்?
நைட்டில் ஃபுல்லாக ஏற்றி விட்ருவோம். கீழே அந்த காட்டுக்குள்ளே இருக்குன்றனால அந்த பாம்பு இது வருது, கீரி இது வந்து ஏதாவது கடிச்சிருச்சுன்னா போச்சுல.
ம் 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 ம்.
ஏற்கனவே ஒரு குட்டி பாம்பு கத்தி செத்து போச்சு.
சரி.
இந்த 5 குட்டியில் வந்து ஒரு குட்டி பாம்பு கடிச்சு செத்து போச்சுன்னு சொன்னாங்க.
ம்
அதனால் வந்து நமக்கு அந்த மாதிரி விஷப்பூச்சிகள் தாக்குதல்லாம் மேலே குறையும்.
ம்
ரெண்டாவது ஆடும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
ம்
இந்த சாணி இதுகள்லாம் அதிலே யூரின் இதில் போயிட்டு அதிலேயே படுத்து உருளாமல் பரண்டா மேலே அது பாட்டு கீழே விழுந்துருதுல்ல நமக்கு அந்த சாணி யூரின் எல்லாம் கீழே போயிடுது, அது பாட்டுக்கு ஃப்ரீயாக மேலே படுத்துக்கிறது.
ம் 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 ம்.
அதனால தான் பரன் மெயினாக.
பக்ரீத்துக்காக அந்த குட்டிகள்லாம் வாங்கி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறீங்க.
ஆமாண்ணே.
இந்த குட்டிகள் வந்து எத்தனை மாத குட்டிகளாக தேர்ந்தெடுக்கிறீங்க? எந்த வகையான குட்டிகளை தேர்ந்தெடுக்கிறீங்க?
நம்ம எல்லாம் சேர்ந்த 3 ரகமும் வாங்கியிருக்கோம்.
ம்.
மயிலம்பாடி, நாட்டுக்கடா.
சில நாட்டு குட்டிகள்லாம் சரியாக வளர்ச்சி கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அதான் கேட்கேன்.
அதனால தானே ட்ரையல் பார்க்குறதுக்கு தான் நம்ம மூணையுமே கலந்து வாங்கினோம்.
சரி. ஆ.
நம்ம ஏரியாவில் வந்து இந்த எட்டயபுரம் பொட்டுக்குட்டி கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை, பூரா நாட்டுக்கடா தான் எங்கிட்ட.
ம்
இந்த ஏரியா பூரா வந்து கொஞ்சம் நாட்டுக்கடாயாக தான் இருக்குது பூரா.
ம் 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 ம்
அதனால் நம்ம பொட்டுக்குட்டி கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா பிடிச்சிச்சு, அதுதான் நிறையா விரும்புகிறாங்கன்றக்காண்டி நம்ம பொட்டுக்குட்டியும் பெரிய கடாயில் ஒரு 12ம், சின்ன குட்டியில் பொடி குட்டிகளில் வந்து ஒரு 50 குட்டி வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ
இதில் வந்து இந்த 3 வகையான குட்டிகளில் எந்த குட்டி வந்து நல்ல வெயிட் கெயின் ஆகுது போடுற தீவனத்துக்கு?
வெயிட் கெயின் வந்து மூணுமே ஓரளவுக்கு சேமாக தானே வருது. மயிலம்பாடி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட தான் வருது, ஒரு 2 கிலோ ரேஞ்சில் கூட தான் இருக்குது.
கூடுதலாக வருது. ம் ம்
ஆனால் மூணும் ஒரே ரேஞ்சில் தான் வாங்கினோம். மூணுமே வந்து இந்த 5500 ரூபா குட்டி ஜோடி 11,000 ரூபா ரேஞ்சில் தான் வாங்கினோம்.
ம் ம் ம்.
எல்லாமே ஆவரேஜ் ஒரே அளவில் தான் இப்போ இருக்கு. ஆமாண்ணே.
சந்தையில் வந்து ஆயிரக்கணக்கான குட்டிகள் மத்தியில் நம்ம குட்டிகள் கிடக்கும். அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணைக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஏதாட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் முதல் சிகிச்சை ஏதாட்டும் பண்ணுறீங்களா, இல்லை தனிமைப்படுத்துறீங்களா, இல்லை என்ன மருத்துவம் பார்க்குறீங்க சொல்லுங்களேன்.
ஆமாம். இல்லை, நம்ம வந்து இப்போ வாங்கிட்டு வந்தோடனே தான் இந்த ஹைடெக் இந்த குடல் புழு டானிக் கொடுக்குறோம்.
ஆ சரி, இதை வாங்கிட்டு வந்த உடனே கொடுத்துட்றீங்களா எப்படி?
வாங்கிட்டு வந்தோடனே முதல் தடவை குளிப்பாட்டிடுறோம்.
சரி.
வந்த உடனே வந்து தொட்டியில் விட்டு நம்ம குளிப்பாட்டிட்டு மறுநாள் ஒரு 2 நாள் கழித்து அந்த பூச்சி குடல் புழு மருந்து கொடுக்குறோம்.
ம் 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 ம்
கொடுத்துட்டு அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து இந்த பிபிஆர் ஊசி போடுறோம்.
ம் ம் ம்
அப்புறம் ரெண்டு ஒரு மாதம் கழித்து இந்த ஈட்டி ஒன்று போட்டுறோம்.
ம்
அது முன்னாடி மொதல் பேஜில் வந்து வாங்கி நம்ம இந்த ஊசி இதெல்லாம் குடல் புழு இதெல்லாம் நம்ம எதுவும் கொடுக்கல.
ம் ம்
அது அந்த அளவுக்கு ஒன்றும் தெளிச்சியாக தெரியலை.
ம்
ரெண்டாவது கொஞ்சம் நோய் தாக்குதல் இருந்துச்சு, அதில் தான் வந்து அந்த இறப்பு இருந்துச்சு.
ம்
இப்போ அந்த நோய் தாக்குதல் இந்த ஊசி போட்டு இந்த டானிக் உடல் புழு நீக்குனதுலேருந்து நோய் தாக்குதல் இல்லை.
ம்
அதனால் நமக்கு நல்லா இருக்குது குட்டி.
ம்.
பிபிஆர் ஊசி ஈட்டியும் போட்டதுனால.
இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் என்ன அனுபவம் இருக்குன்னு உள்ளே வந்தீங்க?
அனுபவம் இருக்குன்னா அம்மா அவங்க கொஞ்சம் வளர்த்தாங்கண்ணே முன்னாடி.
ம். அதாவது வீட்டில் வளர்க்குறது வேற, ஒரு குட்டி 2 குட்டி 5 குட்டி வளர்க்குறது வேற, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக உள்ளே வர்றது வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா முதலீடு ஜாஸ்தி.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
இப்போ அம்மா அவங்க வந்து நம்ம காட்டு வேலைக்கு போய் விவசாயத்துக்கு போயிட்டு வந்து தான் அந்த 4 குட்டியை பார்ப்பாங்க.
ம்.
நம்ம இதை முழு நேரமே பார்ப்போமே அப்படின்றக்காண்டி நம்ம என் ஒய்ஃபு படிச்சிருக்காங்க.
ம். ம்.
என்னால் வெளில வேலைக்கு போகிறேன்றாங்க. வெளியில் எதுக்கு வேலைக்கு போகிறேன், நம்ம சொந்த வேலையை நம்ம பார்ப்போம்.
ம்.
நம்ம தோட்டம் இருக்குல்ல, அங்கேயே ஏதாவது ஆடு கோழியை வாங்கி வளர்ப்போம். நமக்கு இந்த உயிருள்ள ஜீவனில் கொஞ்சம் நாய் பூனை இந்த மாதிரி முயல் இது வளர்க்குறதுல கொஞ்சம் எப்பயுமே ஆர்வம்.
ம். ம்.
அதனால் இந்த இது ஆடும் கோழியும் நம்ம வளர்ப்போம், இது ஒரு பிஸ்னஸாக பார்ப்போம் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த ஆட்டும் கோழியும் வாங்கி வளர்க்குறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம். சரிண்ணே.
வாங்கி வளர்த்துட்ருக்கோம்.
பொதுவாகவே ஆடுகள் வந்து மேய்ச்சல் முறை தான்.
ஆமாம்
ஆடுகள் வந்து மேய்ஞ்சி பச்சை புல் திங்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு இட வசதியும் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு அருமையான இடம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதை ஏன் மேய்ச்சலுக்கு விடாமல் பண்ணை முறை ஆக்குனீங்க?
இப்போ இதில் மேய்ச்சலுக்கு வந்தோன்னே அப்படி தானே விட்டோம்.
ம்.
விட்டோம்னா நம்ம மெயினாக வந்து இந்த மரக்கன்றுகளுக்காண்டி தான் இந்த தோட்டத்தை உருவாக்குனது.
ம். ம்.
மரம் நாட்டு வகை மரம் பூரா ஒரு 50 மரத்துக்கு மேலே நாட்டு வகை மரம் இருக்குது.
ம்.
அந்த மரக்கன்றுகளை பூரா ஒடிச்சு எட்டி எட்டி அந்த பக்கை பூரா உரிச்சிருது.
ம். ம்.
அந்த பக்கு தோலை உரிச்சிட்டா அது விலை போகாது பின்னாடி.
ம்.
அதனால தான் சரி நம்ம மேய்ச்சலுக்கு விடாமல் பண்ணை முறையிலே நம்ம இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெளியில் மேய்ச்சி பார்த்தோம்.
ம். ம்.
போய் வெளியில் மேய்ச்சினா தான் அந்த நோய் தாக்குதல் கொஞ்சம் வருதுன்றக்காண்டி மேய்ஞ்ச இடத்துல போய் இது பண்ணால் அந்த ஆட்டுக்கு இருக்க டிசீஸ் இதுக்கு பரவிடுன்றக்காண்டி நம்ம உள்ளேயே விடுவோம்.
ம். ம். ஓ, மற்ற ஆடுகள் மேய்ஞ்ச இடத்துல. ம். இல்லை, அந்த மாதிரி பரவி இருக்கா?
அந்த மாதிரி அந்த வாய்ப்புண்ணு இதுக தான் வந்துச்சு.
ம். ம்.
வாய்ப்புண்ணு இதுக வந்து ஒரு மாதிரி நுர நுரையா வந்துச்சு. அப்புறம் ஓரளவுக்கு அதை இது பண்ணியாச்சு.
ம்.
அதில் தான் அந்த ஒரு 4 குட்டி கொஞ்சம் இறப்பு வந்துச்சு.
ம்.
அப்புறம் வெளியில் மேய்ச்சலுக்கு நிப்பாட்டிட்டோம்.
ம். ம்.
நம்ம எதுக்கு உள்ளேயே பண்ணிக்கிறோன்றக்காண்டி தான் உள்ளேயும் வந்து அந்த மேய விடாமல் மரமட்டையில் கடிச்சிருந்து நம்ம புல்லவே பூராமே 4 ஏக்கரும் தீவனம் தான், வேறு விவசாயமே பண்ணலை.
ம். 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 ம்.
மரமட்டையில் வச்சுட்டு அதுக்கு கூட பூரா தீவனத்தை போட்டு 6 வகையான புல் போட்டிருக்கோம்.
ம். என்னென்ன புல்லாம் போட்டிருக்கீங்க?
நம்ம மக்காச்சோள நேப்பியரு, குட்டை நேப்பியரு, இந்த கோஎஃப்எஸ் 29, 24, நமக்கு சவுண்டாலு, வேலி மசாலு, அகத்தி இதெல்லாம் போட்டிருக்கோம்.
ம். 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 எதை கணக்கு பண்ணி இவ்வளோ தீவனங்களை போட்டீங்க?
நம்ம இது கண்டிப்பாக ஒரு 150 குட்டி 200 குட்டி வாங்கி வளர்க்கணுன்ற ஒரு இதில் தான் நம்ம இந்த தீவனத்தை பூரா போட்டோம்.
ம். ம். ம்.
போட்டு தான் இப்போ 110 குட்டி 115 குட்டி இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் வாங்கணும். இந்த பக்ரீத்துக்கு இந்த இதை பெருசாக மட்டும் விற்றுட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கணும்.
ம். ம்.
இன்னும் 100 குட்டி வாங்கலான்ற ஐடியாவில் இருக்குது.
இந்த பக்ரீத்துக்குன்னு வளர்க்குறது வந்து கண்டிப்பாக எடை அதிகரிப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கு கண்டிப்பாக தீவனமும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த குட்டிகளுக்கான தீவனங்கள் நீங்கள் என்னென்னலாம் போடுறீங்க? பசுந்தீவனம் என்ன போடுறீங்க? அடர் தீவனம் என்ன போடுறீங்க? அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் பசுந்தீவனம் வந்து நம்ம இந்த இப்போ சொன்னேன்லண்ணா, நம்ம இந்த கோயப்பஸு தீவனம் அதெல்லாம் போடுறேன்.
ம். ம். இந்த 6 வகையான தீவனங்கள் போட்டிருக்கீங்க.
அது ஆமாம், அது போக எல்லாத்தையும் கலந்து போடுறோம்.
இது எல்லாத்தையுமே ஒன்று போல் வெட்டி போட்டிருக்கீங்க. ம்.
எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கட்டு போட்டு சாப் கட்டரில் வெட்டி, ஏன்னா ஒன்று டேஸ்ட் இருக்கும், ஒன்று கழிக்கும் வைக்குன்றக்காண்டி எல்லாத்தையும் கலந்து போட்டுறோம்.
ம். ம்.
எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக தின்றோம்.
ம்.
ம்.
வெட்டி போடுறதுனால நமக்கு வேஸ்ட் வராது.
சரி. ம்.
அது போக நம்ம காலையில் அடர் தீவனம் கொடுக்குறோம்.
ம். ம்.
அடர் தீவனம் வந்து நமக்கு மக்காச்சோளம், பருத்தி விதை, துவரங்குருணை, உளுந்தங்குருணை,
ம். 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 ம்.
அரிசி அரைச்சி நம்ம எல்லாத்தையும் அரைச்சி கலந்து மிக்ஸ் பண்ணி கோதுமை தவிடு, குச்சி புண்ணாக்கு, கம்பு, இது எல்லாத்தையும் நம்மளே அரைச்சிடுறோம்.
ம். ம். ம்.
நம்ம பல்வரைசரும் வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதே அரைச்சி நம்ம காலைல அந்த லிவர் டானிக்கை கொஞ்சம் கொடுப்போம். ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா கொடுப்போம்.
ம். ம்.
தாது உப்பு இதையும் போட்டு நல்லா பெரட்டி புட்டா பெரட்டி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சு புட்டா நல்லா பெரட்டி அப்படியே காலைல தீவன தொட்டியில் போட்டு விட்றோம்னே.
ம். சரிண்ணே. இப்போ எல்லாருமே நான் கேட்ட வரைக்கும் பண்ணையாளர்கள் வந்து இப்படி தான் சொல்கிறாங்க.
ஆமாம்
இதை வந்து எனக்கு அளவு சொல்லுங்களேன். இப்போ நம்மளே மாதிரி ஒரு பண்ணையாளர் வந்து புதுசாக அந்த இதில் தீவனத்தை போடணும்னா என்ன அளவில் போடுறீங்க?
ஆமாம்.
அதான் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விலையா இருக்குது.
அளவு.
இப்போ மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா ஒரு விலை, புல் வந்து ஒரு விலை, தவிடு வந்து ஒரு விலை, எல்லாம் வித்தியாச வித்தியாசமான விலைகளாக இருக்கிறதுனால எது எது என்னென்ன அளவில் போடுவீங்க?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ நமக்கு வந்து இங்கே எல்லாமே நம்ம லோக்கலில் தான் எனக்குள்ளே வாங்குகிறோம் கடைகளில்.
ம். ம்.
1000 மூடை 50 கிலோ மூட்டை வந்து 1200 வந்து நமக்கு உளுந்தங்குருணை.
ம். ம்.
அதே இது துவரங்குருணை வந்து 1500 வந்துடுது.
ம்.
பருத்தி விதை 1500 வருது.
ம்.
எல்லாம் அந்த ரேஞ்சில் தான் ஒரு 300 ரூபா முன்ன பின்ன வருது.
ம். ம்.
அதனால் எதையும் கூட்டி குறைக்கலாம் இல்லை, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ
ம். ம்.
ஒவ்வொரு கிலோ போட்டு நம்ம இப்போ ஒரு குட்டிக்கு 700 கிராம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஒரு குட்டிக்கு 700 கிராம்.
ஆமாம், பெரிய குட்டிகளுக்கு 700 கிராம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சின்ன குட்டிகளுக்கு 300 கிராம் கொடுக்குறோம்.
சரி, இந்த மொத்தமாக எனக்கு எடை சொல்லுங்களேன். எவ்வளவு தீவனம் போடுறீங்க? எத்தனை மணிக்கு போட ஆரம்பிக்கிறீங்க?
காலையில் ஒரு 8 மணிக்கு போட்டுருவோம்ண்ணே காலையில் இந்த அடர் தீவனம்.
காலையில் 8 மணிக்கு.
ஆமாம், 8 மணிக்கு அடர் தீவனம் போட்டுருவோம்.
மொதல் தீவனமே அதான். ம்.
ஆமாம், மொதல் தீவனமே அடர் தீவனம் தான்.
சரி.
காலையில் அடர் தீவனத்தை போட்டுருவோம்.
எத்தனை கிலோ காலையில் இவ்வளோ குட்டிகளுக்கான தீவனம் எத்தனை கிலோ போடுறீங்க?
மொத்தத்துக்கு வந்து இதுக்கு ஒரு 22 கிலோ பெருசுக்கு.
ஆ சரி.
அதுக்கு சின்ன குட்டிகள் வந்து 80 குட்டி இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு 30 கிலோ அந்த மாதிரி. அப்புறம் ஒரு குட்டிக்கு வந்து அது 300 ரேஞ்ச் வருதுண்ணே.
ம். அதாவது சின்ன குட்டிக்கு 300 கிராம் ஒரு குட்டிக்கு ஆவரேஜாக வந்துடுது.
சின்ன குட்டிக்கு 300 கிராம். ஆமாம், வந்துடுது.
பெரிய குட்டிக்கு
பெரிய குட்டிக்கு 700 கிராம் வருது.
700 கிராம்.
650 700 கிராம்.
மாதிரி 300லேருந்து ஆரம்பித்து.
300லேருந்து ஆரம்பித்தோம், இப்போ 700 கிராம் வரைக்கும் கொடுக்குறோம்.
ம். சரி. இந்த தீவனத்தை ஒரு நேரம் கொடுக்குறீங்களா இல்லை ரெண்டாக பிரித்து கொடுக்குறீங்களா?
2 நேரம் பிரித்து தானே முன்னாடி கொடுத்தோம்.
சரி.
காலைல ஒரு தடவை, நைட்டு ஒரு 6:30 7 மணிக்கு ஒரு தடவை கொடுத்தோம்.
ம். ம்.
அப்படி கொடுத்ததுல என்னென்னா, காலையில் அந்த மேலே பரனில் பார்த்தோன்னா அந்த புழுக்கையில் கொஞ்சம் கொஞ்சம் குருணையாக இருந்துச்சு.
ம். ம்.
இந்த மக்காச்சோளம் அரைச்சி போடுறது, இந்த குருணை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
அதனால தான் நம்ம ஒரு நேரம் குறைச்சிட்டோம்.
ம். ம்.
சாணி போடுறது இந்த கெட்டி கெட்டியாக போடக்கூடாதுன்றாங்கல்ல, அந்த புழுக்கையாக போட்டால் தான் நல்லா ஆரோக்கியமாக செமிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஆ. ஆ. ஆ.
அதனால் நம்ம அப்படி நைட்டு குறைச்சிட்டு அதே தீவனத்தை வந்து ஒரே தரமாக போடுறோம்.
ம்.
ரெண்டாக பிரித்து போட்டால் ஒரே தீவனமாக போட்டோம்.
ம் ம்.
ஆனால் 700 கிராம் கொடுத்துறோம் ஒரு நாள்.
தீவனங்கள் போடுறேன் அப்படின்னீங்க. இந்த தீவனங்கள்லாம் என்ன செலவாகுது?
ஆமாம் ஆமாம், 1800 to 2000 வருது அந்த ரேஞ்சில்.
அப்போ 2000 வந்து.
ஆமாம், ஒரு குட்டிக்கு 20 ரூபா 22 ரூபா ரேஞ்சுக்கு இப்போதைக்கு வருது.
ம். சரி. இந்த குட்டிகளுக்கு இப்போ விலைக்கு வாங்கி போடுற தீவனங்கள் சரி, விலை இல்லாமல் என்னென்ன தீவனங்கள்லாம் நீங்கள்
ஆ, விலை இல்லாமன்றது வந்து இந்த 7 வகை புல் வகை தானே.
எவ்வளோக்குள்ள செலவு குறைக்கணுமோ அந்த குறைக்கிறாப்புல தீவனங்கள் என்னென்னலாம் போடுறீங்க?
இந்த புல் வகை தானே, புல் வகை தான் 7 வகை தீவனம் போடுறோம்.
ம் ம்
ஆனால் இதுகளில் வந்து நமக்கு இந்த விலைக்கு வாங்குற தீவனம் பெஸ்ட்டாக தெரியுது இப்போ கேட்டால்.
ம் ம்
இதில் இந்த உழவு கூலி, பாத்தி கட்டுற கூலி, இந்த இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா அறுக்கிறது வந்து இப்போ சாப் கட்டுல நறுக்கி போடுறது, அள்ளி போடுறதுன்றதை பார்க்கையில உங்களுக்கு இது ஒன்றும் அவ்வளோவா மிச்சமாலாம் தெரியலை பச்சை தீவனம் போடுறது.
ம் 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 ம்
ஆனால் பச்சை தீவனம்னு நம்ம அதுக்கு போடணும் ஆட்டுக்குட்டிக்கு அப்படின்றதுனால தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அடர் தீவனமாக கொடுத்தோம்னா அது கொழுப்படைச்சு நிறைய அந்த மனுஷனுக்கு வந்த மாதிரி அதுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்றாங்க.
ம்.
அதனால தான் நம்ம அந்த இதை கொஞ்சம் குறைச்சிட்டோம்.
இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு உள்ள வந்தீங்க? என்ன லாபம் கிடைக்கும்னு உள்ள வந்தீங்க, இல்லை என்ன லாபம் எடுக்கலாம் அப்படின்னு உள்ள வந்தீங்க? ஏன்னா மற்ற தொழில்களை விட இந்த தொழிலில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி.
ஆமாம் ஆமாம்,
மற்ற தொழில்களில் நீட்டாக ஒரு கம்பெனியில் போயோ எதுவும் வேலை பார்த்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்கள் மனைவி வேலை பார்க்குறாங்க, இன்னொரு அம்மா வேலை பார்க்குறாங்க, 3 பேர் வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கடுமையான உழைப்பு.
கண்டிப்பாக.
இது எல்லாத்தையும் தாண்டி என்ன வருமானம் எடுக்கலான்னு நீங்கள் இதில் இறங்கி?
இப்போ எங்களுக்கு வந்து நம்ம எங்கள் மாமா மாமியாவும் வீட்டுக்கார அம்மாவும் அவங்க 2 பேரும் லேடிஸ் வேலை செய்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம் கணக்கு பண்ணி நம்ம அதை எடுத்திருக்கோம்.
ம் ம்
அது போக எங்களுக்கு வந்து எனக்கு என்னன்றீங்கன்னா ஒரு குட்டி இப்போ 115 குட்டி இருக்குது.
ம்
குட்டிக்கு ஒரு 500 ரூபா நமக்கு கிடைக்கும் அப்படின்ற 500 ரூபா கிடைச்சா போதும்ன்றதுல தான் நமக்கு ஒரு மாதம் 50 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைச்சது.
ம். தெரியுது. இப்போ பெரும்பாலும் நம்ம வீடியோக்களை நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு யூடியூப்ல சொல்றது பூரா வந்து பெரும்பாலும் பொய்யா இருக்கு.
ஆமாண்ணே,
இது வந்து ஒரு பக்கத்தை மட்டும் சொல்றாங்க, இன்னொரு பக்கத்தை சொல்ல மாட்டேங்காங்க அப்படிங்கிறாங்க.
சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆமாம்
அப்போ இன்னொரு பக்கம் நஷ்டம் ஏற்படுறதுக்கான என்னென்ன ரீசன் இருக்கு? நிறைய பண்ணையாளர்கள் வந்து உள்ள வாராங்க, உங்களே மாதிரி உள்ள வாராங்க, வந்துட்டு வெளியே போயிடுறாங்க.
ஆமாம்.
இது அவங்க சொல்ற மாதிரி லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வெளியே போயிடுறாங்க.
ஆ,
அது என்ன ரீசனா இருக்கும், என்ன காரணம் சொல்லுங்க?
என்ன காரணம்னாங்கண்ணே, இப்போ இதில் வந்து சொல்கிறாங்க எனக்கு காலைல 1 மணி நேரம் வேலை, ஒரு 2 மணி நேரம் வேலைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் பார்த்தா அது வேலைக்கு ஆகாது.
ம் ம்
இதை வந்து நம்ம கண்ணோட்டத்தில் இருக்கணும். டெய்லி வந்து பார்த்துடணும். இதை நம்ம பார்த்து இறை போடையில் எந்தெந்த குட்டி இறை தின்னுது, எது எது தின்னலை, எது தண்ணி குடிக்குது, எது எது தண்ணி குடிக்கலைன்றதை நம்ம டெய்லி பார்க்கணும்.
ம் ம் ம்
பார்த்தோம்னா தான் அதில் வந்து இறப்பு விகிதத்தை நம்ம குறைக்கலாம்.
ம் ம்
ஆனால் வேலை வந்து சும்மா லேசெல்லாம் கிடையாது, இது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
வேலை வந்து 2 பொம்பளை ஆள், இந்த 110 குட்டிக்கு 2 லேடிஸ் பார்க்குறாங்க. நான் வந்து டெய்லி 3 மணி நேரம் காலைல 7 மணிக்கு வந்தேன்டா 12 மணி வரைக்கும் நம்ம ஒரு 5 மணி நேரம் வேலை இதில்
ம் ம்.
ம்.
டெய்லியும் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. கடுமையான வேலையாயிருது.
என்ன?
இதில் வந்து குட்டி தேர்வு பண்ணி வாங்குறது தானே ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம்.
இதை சேல்ஸு விற்கிறது கூட வந்து நம்ம சொல்லி விற்றுப்படலாம்.
ஆ. ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி விற்றுடலாம்.
ஆ, தெளிவா. ம். ம்.
குட்டி தேர்வு பண்ணி வாங்குறதுல தான் வந்து நம்ம ஏமாந்து வாங்கிடக்கூடாது.
ம். எப்படி தேர்வு பண்ணுறதுல ஏமாறுறதுன்னா என்னென்ன இதில் வரும்?
குட்டி இப்போ நடப்பு ரேஞ்சு இந்த 5500 ரூபா ஒரு குட்டி.
ம். ம்.
ஜோடி வந்து 11,000 12,000 ரூபாய்க்குள்ளே நம்ம பார்த்து நல்ல குட்டியாக இந்த கட்டக்கால் பெருங்கால் பொடிக்கால் இல்லாமல் வாங்கணும்.
ம். ம். ம்.
அது வந்து வேறு ஏதாவது நோய் தாக்குதல் இருக்கா, அதில் வேறு என்ன பண்ணியிருக்காங்கன்னு மேக்சிமம் வந்து பண்ணையில் பார்த்து வாங்குறது நல்லதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆடுகளில் கிடையிலேயே பார்த்து வாங்குறது.
ம்.
கிடைகளில் பூரா வியாபாரியை பூரா பிறக்கி எடுத்துடுறாங்க.
ம். ம்.
நம்ம சந்தைகளில் போனால் தான் வாங்குற மாதிரி இருக்குது. வந்த உடனே இந்த ஊசி இதுகளில் போட்டோம்னா, பிபிஆர் இடி இதை போட்டோம்னா நமக்கு நோய் தாக்குதல்லேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருதுன்னு.
ம். 35 பெரிய குட்டிகள் இருக்குது, மற்ற சின்ன குட்டிகள் இருக்குது. இப்போ இந்த 35 பெரிய குட்டிகளும் என்ன விலையில கிடக்கு?
இது நம்ம விலை வந்து அவங்க நேரில் வந்து கண்ணுக்கு பிடிச்சி பார்த்து எந்த குட்டி விருப்பப்படுறாங்களோ நம்ம பார்த்து அனுசரித்து கொடுப்போம்.
ம். எல்லாம் விற்கிற ஸ்டேஜில் தான் கிடக்கா?
விற்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. பூராமே 50 கிலோ 55 கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ம். எடை உயிரெடை வந்து 55 கிலோ இருக்கும் அப்படிங்கிறீங்க.
உயிரோட. ஆமாம் ஆமாம், 55 கிலோ இப்போ வந்துடும்.
ம்.
அது இன்னும் 2 மாதம் வளைப்பு இருக்குண்டையில் அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருவட்டம் வந்துடும்.
ம். ம்.
அதுவும் கேட்டாலும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
இப்போ அது என்ன விலையில கிடக்கு எதுவும் சொல்ல முடியுமா?
அது இப்போ நம்ம
நீங்கள் வாங்கினது என்ன விலை? இப்போ எத்தனை மாதம் வளர்த்துருக்கீங்க?
இப்போ 11,000 நம்ம வாங்கியிருக்கோம்னே ஜோடி.
சரி.
இப்போ 2 மாதம் வளர்த்தாச்சு.
ம். ம்.
இன்னும் 2 மாதம் வளர்த்தோம்னா 4 மாதம் கணக்கு ஆயிரும் நமக்கு.
சரி. ம். ம். ம்.
அப்படின்றல நம்ம பக்ரீத் அனுசரித்து 4 மாதம் வளர்ப்புக்கு தான் நிறையா கொடுக்குறாங்களே, அதுவும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
ம். சரி, இப்போ அதுவும் கொடுக்குறாப்புல இருக்கா? அப்படி கேட்டால் கொடுக்கலாம். ம்.
கேட்டால் கொடுக்கலாம், ஒன்றும் இல்லை.
ம்.
நமக்கு ஒரு தப்புலான ரேட் வந்துச்சுன்னா கொடுத்துடலாம்.
ம். ஆனால் இப்போ புதுசாக பண்ணை தொழிலுக்கு உள்ளே வர்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்
எத்தனை குட்டிகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்?
ம்
இப்போ உங்களையே மாதிரி பார்த்து இதே மாதிரி டிட்டோ மாதிரி இதே மாதிரி செம்மறி குட்டிகளை வளர்க்கலாமா, வெள்ளாட்டம் குட்டிகளை வளர்க்கலாமா, எப்படி ஆரம்பிக்கலாம்?
ம்
இல்லை இவ்வளோ ஏன்னா நீங்கள் பரன் போட்டிருக்கீங்க, 3.5 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, குட்டிகள் நிறைய அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கீங்க, இந்த அளவு செய்யலாமா எப்படி?
எல்லாமே வந்து வாழ்க்கை கடைசி வரைக்கும் கற்றுக்கிறது தானே.
ஆ.
எல்லாம் தெரிஞ்சவங்க யாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
கற்றுக்கிட்டே இருக்கிறது தான் கடைசி வரைக்கும்.
ம்.
அதனால் வந்து நம்ம முன்னாடி கற்றுக்கிட்டு தான் இதில் வரணும்.
ஆ.
ஒரு 10 குட்டி வாங்கணும், இல்லை ஒரு 20 குட்டி வாங்கி நம்ம வளர்த்து அதுலேருந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெருசாக பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம். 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 ஆ.
டெய்லி வந்து அந்த குட்டிகள் பார்வை கண் பார்வையிலே இருக்கணும்.
ம். ம்.
வளர்க்குறவங்க முதல் போட்டிருக்கவங்க கண் பார்வையிலே இருக்கணும்.
ம். ம்.
பிள்ளை பச்சை பிள்ளைகளை பார்த்த மாதிரி குழந்தைய பார்த்த மாதிரி அதை பார்க்கணும்.
ம்.
பார்த்தோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அது குட்டி ஒன்றும் தோல்விகரமான பிஸ்னஸ் இல்லை இது.
ம். ம்.
கண்டிப்பாக ஆட்டில் வந்து படித்து டிகிரி முடித்தவங்களே போய் அங்கே 20,000 30,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்க.
ம். ம் ம்
இது உங்களுக்கு 100 குட்டி வளர்த்தோம்னா கண்டிப்பான முறையில் 60,000 மாதம் 60,000 நான் குறைஞ்சது சொல்கிறேன், குறைஞ்சது மாதம் 60,000 பார்க்கலாம்.
ம் ம் ம். ஆடு வளர்ப்பில் பொதுவாக எல்லா பண்ணைகளுக்கும் போய் நான் கேட்குற ஒரே கேள்வி, முழு நேர தொழிலாக இதில் செய்யணும்னா நமக்கு எவ்வளோ ஆடுகள் வேணும்? நமக்கு ஒரு வெளியே போய் வேலை பார்க்குறதுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை எடுக்கணும், ஃபேமிலியை பார்க்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், எல்லாத்துக்கும் போதுமான வருமானம் இருக்கணும். அந்த அளவு சம்பளத்தை எடுக்கணும்னா எத்தனை குட்டிகள் நம்ம வளர்க்கணும்?
ஒரு நமக்கு சம்பளத்தை கணக்கு பண்ணணும், நம்ம அதிக லாபம் வேணும்னா ஒரு 100 குட்டினால வளர்க்கணும்.
ம்.
100 குட்டி முதல் போடுறதுக்கு அவங்களுக்கு அந்த இது இருக்கணும்ல.
100 குட்டி வளர்த்தா எனக்கு என்ன கிடைக்கும்?
இப்போ 100 குட்டி நமக்கு பைத்தாறு 60 6 லட்ச ரூபா வந்து முதல் போடுறாங்கண்டா நம்ம அவங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாம் மாதத்துக்கு சம்பளம் இதெல்லாம்
ம் ம். மாதத்துக்கா 6 லட்ச ரூபா முதல் போட்டால் 1 லட்சம் எடுக்கலாமா?
கண்டிப்பாக எடுக்கலாம்.
இது
50,000 60,000 ரூபா நமக்கு கன்ஃபார்ம்னு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம எப்படி வளர்க்குறோம் அதை தீவனம் பொறுத்து முழு நேர வேலை. ஆனால் 2 பேர் 3 பேர் செய்யணும். 100 குட்டிக்கு வந்து 2 பேர் முழு நேர வேலை பார்க்கணும்.
2 பேர் கண்டிப்பாக பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கணும்.
இப்போ 100 குட்டிகள் வளர்த்தா ஒரு 50,000லேருந்து 60,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
இது பொத்தாம் பொதுவாக இருக்குது. எனக்கு வந்து இதுக்குள்ள கணக்கு எனக்கு சொல்லுங்கள். இது உண்மையிலேயே 60,000 கிடைக்குமா? என்ன கணக்கில் சொல்கிறீங்க? இல்லை எப்படி ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்கிறீங்களா? இல்லை எடுத்திருக்கீங்களா?
ஏன்னா இப்போ குட்டிக்கு வந்து 1000 ரூபா நம்ம எடுக்கலானே.
ம்
குறைஞ்சது வந்து ஒரு 800 ரூபா வரைக்கும் நம்ம எடுக்கலாம் ஒரு குட்டிக்கு.
ம் ம்
நம்ம அதில் தீவனம், இந்த மருத்துவ செலவு, இது எல்லாம் போக்குவரத்து இதெல்லாம் வந்து கழிச்சப்போ ஒரு குட்டிக்கு 500 ரூபா கன்ஃபார்ம்னு.
ம் ம்
நம்ம இப்போ 600 ரூபா வந்து கன்ஃபார்ம்.
ம்.
100 குட்டிக்குன்னா 60,000 ரூபா இதில் கண்டிப்பான முறையில் எடுக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துடலாம். ம்
1000 ரூபா வரைக்கும் குட்டி கிடைக்கிற குட்டியும் இருக்குது. ஒரு குட்டி 1000 ரூபாயும் கிடைக்கும், ஒரு குட்டி 500 ரூபா கிடைக்கும்.
ம் ம்.
அதில் அந்த ஈவன் பண்ணி இது பண்ணோம்னா உங்களுக்கு வந்து குட்டிக்கு 600 ரூபா கன்ஃபார்ம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கிடையாது.
கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம வீடியோ போடுறது வந்து பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய பொதுவான இது வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், ஆடு வளர்ப்பில் வந்து லட்சம் சம்பாதிக்கலாம், கார் வாங்கலாம், கோடி வாங்கலாம், வீடு அது இதுன்னு சொல்லி நிறைய பேரை உசுப்பேத்தி விட்டு உள்ளே வந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அனுபவம் வந்து இல்லாமல் நிறைய பேர் டக்குன்னு போட்ட காசை தொலைச்சிட்டு ஓடி போயிடுறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன அனுபவத்தோட உள்ளே வரணும், என்ன கான்ஃபிடென்ட்டோட உள்ளே வரணும், எதை எதிர்பார்த்து உள்ளே வரணும், அந்த மாதிரி என்ன சொல்கிறீங்க?
ஏன்னா இது வந்து எந்த தொழிலுமே விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு செய்யணுன்ற ஒரு இது இருக்குது. கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு செய்யணுன்ற ஒரு இது இருக்குது.
ம்
இதில் வந்து இந்த உயிர் உள்ள பொருளை வந்து நல்லா வளர்க்கணுன்ற கொஞ்சம் அவங்களுக்கு ஆசையும் ஏற்கனவே இருந்திருக்கணும். பிஸ்னஸாக பார்த்தோம்னா இதை வந்து முழு நேரமும் இதோட பார்வையாக இருக்கணும்.
ம் ம்
நம்ம முழுக்க முழுக்க அதை கற்றுக்கிட்டு இருந்தா தான், அதோட பார்வையை நம்ம பார்த்தோம்னா தான் அதுலேருந்து நம்ம ஜெயிக்க முடியும்.
ம் ம் ம்
வந்தால் நம்ம ஏதோ இது பிஸ்னஸ்ஸு நம்ம இறைய போட்டால் அது பாட்டுக்கு தின்றோம், தண்ணியை வச்சு அதை பாட்டுக்கு குடிச்சிட்டு போயிடும், இதுக்கு ஒன்றும் வராதுன்னா அது எவ்வளோ மாதம் எவ்வளோ வெயிட் ஏறுது, அது சுணங்குது, அன்னைக்கு எவ்வளோ இறை, எத்தனை கிலோ இறை தின்னுச்சு, இன்னைக்கு ஏன் தின்னலை அப்படின்றதெல்லாம் பார்க்கணும் நம்ம.
ம் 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 ம்
அதை பார்த்தோம்னா நமக்கு உயிரிழப்பு இல்லாமல் இருந்துச்சுனாலே
ம் ம்.
ம் ம்.
கண்டிப்பாக அதில் எல்லோரும் ஜெயிச்சிடலாம்.
இப்போ வீடியோ பார்த்துட்டு இப்போ நம்மகிட்ட 110 குட்டிகள் கிடக்கு.
ஆமாம் ஆமாம்
110ல் 35 குட்டி இப்போ வளர்ந்து பக்ரீத்துக்கு நல்லா ரெடியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொம்பு உருவிலாம் விட்ருக்கீங்க. இது வேணும் அப்படின்னு கேட்டால் எப்போ உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
நம்ம இந்த முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
சரி.
நம்ம அந்த மாதிரி புக் பண்ணாண்டா அன்றைக்கி வந்து என்ன லைவ் வெயிட்டோ அதை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ ஏறுதோ அதை மட்டும் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம குட்டியை பார்க்குறோம்.
சரி, இப்போ வெயிட்டு போட்டு கொடுக்குறீங்களா இல்லை மதிப்பு வச்சு கொடுக்குறீங்களா?
ரெண்டுமே கணக்கு ஒன்று தானே.
ம்
நம்ம ஒரு வெயிட்டு கணக்கு போட்டு தான் நம்ம கொடுக்குறோம் குட்டியை.
ம்.
அவங்க கண் பார்வைக்கு வந்து இந்த குட்டி எவ்வளோ வருது எவ்வளோ வருதுன்னு சொல்லி நம்ம அவங்க கண் முன்னாடியே வெயிட்டை போட்டே கொடுத்துருவோம்.
எனக்கு வெயிட் போட்டு தான் வேணும், கொடுத்துடலாம்.
வேணும்னா வெயிட்டை போட்டே கொடுத்துருவோம். ஆமாம், வெயிட்டு போட்டே கொடுத்துருவோம்.
அது வெயிட்டுன்னா என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நம்ம குட்டியை வந்து நேரில் பார்க்கட்டும். நம்ம ஒவ்வொரு குட்டி செலக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்.
நம்ம 35 குட்டியும் ஒரே ஆள் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ரேட்டு கொடுத்துடலாம்.
இல்லைண்ணே, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பக்ரீத்துக்கு நான் வாங்குறேன்.
பக்ரீத்துக்கு
இப்போ வெளியே போய் நான் சந்தையில் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கும் எனக்கு பெனிஃபிட் இருக்கணும்ல.
கண்டிப்பான முறையில் அவங்க நாலு இடம் விசாரிச்சுட்டு நம்மகிட்ட வந்தாங்கன்னா நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு.
ம். ஆ.
நம்ம குட்டிக்கு வந்து 1000 ரூபா குறைச்சி தானே கொடுப்போம்.
ம் ம். அதான் கேட்குறேன்.
ஒரு குட்டிக்கு வந்து 1000 ரூபா 1500 ரூபா குறைச்சி தான் கொடுப்போம்.
சரி, எனக்கு வளர்ப்பு குட்டிகள் வேணும், எனக்கு பக்ரீத்துக்கு வேண்டாம். அந்த வளர்ப்பு குட்டிகள் ஒரு 80 குட்டி வச்சுருக்கீங்க, அதில் எனக்கு ஒரு 10 குட்டி தாங்க, நான் வளர்க்கணும் அப்படின்னா கொடுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம், ஒன்றும் இல்லை, கொடுக்கலாம்.
ம். ஏன்னா சந்தைகளில் சிலர் வாங்குறதுக்கு பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க. ஆமாம் ஆமாம். நம்ம எல்லாமே வந்து பிபிஆர், ஈட்டி ஊசி, நம்ம குடல் புழு நீக்கம் எல்லாமே கொடுத்து குட்டி தெளிவாக வச்சுருக்கோம்.
எனக்கு ம் ம். சரி.
அப்படி அவங்க வாங்குறா இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் கொடுக்கலாம்.
ம், கொடுக்கலாம். எந்த நேரம் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்? எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க?
வரைக்கும் 9 மணி
6 to 8, சாயங்காலம் காலையில் 7 to 10 இந்த டைமில் ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம்.
10 கேட்கலாம்.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விக்கு அருமையாக பதில் சொன்னீங்க. ஏன்னா நிறைய பண்ணையாளர்கள் வந்து லாபத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க, அதில் வர்ற நட்டங்கள் எப்படிலாம் வருது, அதை எப்படிலாம் தீர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக அந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி,
நேயர்களே, இந்த வீடியோ பாருங்கள். இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அண்ணனை அடுத்த முறை சந்திக்கச்சில அந்த சந்தேகங்கள் கேட்குறேன். நன்றி.
நன்றி.